போனால் பழைய மோட்டார். அச்சோ முருகேசண்ணா ஹாய் சிஸ்டர், வாருங்கள். வணக்கம் வணக்கம். முருகா வாங்க. சூரியகுமார் சகோ நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் வணக்கம். ஹாய் மேடம் வாருங்கள். முகம் வணக்கம். புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க நாராயணன்களை தயவு செய்து. அக்கா லவ் ஃபெயிலியர்க்கா, அட்வைஸ் கொடுங்க, அட்வைஸ் கொடுங்க ஏதாவது. லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சா? விடுறி தங்க பிள்ளை, விக்னேஷ் கூட வாழ்றதுக்கு அந்த பிள்ளைக்கு கொடுப்பன இல்லை, அவ்வளோதான் சரியா? உன்ன மாதிரி ஒரு நல்ல பிள்ளைகிட்ட வந்து வாழ்றதுக்கு அவங்களுக்கு கொடுப்பன இல்லை அப்படின்னு சொல்லி நீ நினச்சிக்க சாமி. அந்த பிள்ளைய விட நல்ல பிள்ளையா அழகான பிள்ளையா உனக்கு கிடைக்கும் சரியா? விக்கிமா அம்மா அப்பா அதுக்கு முன்னாடி நம்ம கூட நம்மளை பெத்தவங்க அம்மா அப்பா அக்கா தங்கச்சிலாம் இருக்காங்க இல்லையா, அவங்கள பாருடி சாமி, உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுப்பாங்க. லைக் பண்ணிட்டு அனைவரும் நேரலை பார்ப்போம். சூப்பர் ராஜாமா. புதிதாக live வரும் உறவுகள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு கமெண்ட் பண்ணுங்க, வீடியோக்கு கமெண்ட் பண்ணுங்கப்பா. நான் வந்து வீடியோ போட்டோன்னே ஒரு இருபது நிமிஷத்துல வந்து எனக்கு கமெண்ட் லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு வந்து வெல்டன் அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து எனக்கு யூடியூப் கொடுத்துருது. வெல்டன் சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா என்னோடது வந்து ரெக்கமெண்ட் பண்ணிடுது. ரெக்கமெண்ட் பண்ண பண்ணுச்சு அப்படின்னா மூவாயிரத்துக்கு மேலே நாலாயிரத்துக்கு மேலே போகிறது. அப்படி இல்லைன்னா நைஸ் அப்படின்னு மட்டும் கொடுத்தது அப்படின்னா தௌசண்ட்குள்ளேயே நின்றுது. ஒரு சில இது சுத்தமாகவே இல்லை. அதனால நான் வீடியோ போட்டேன்னா ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளேயே எனக்கு பார்த்து இருக்குது. லைக் பண்ணிருங்க, ஏதாவது ஒரு கமெண்ட் கொடுத்துருங்க உறவுகளே. அருமை கேசுமா. ஹாய் செல்லம். ஹாய் செல்லம்மா, வாருங்கள் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? அக்கா யாருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஓட் போடுவீங்க? கண்டிப்பா சாமி, நீங்க என்ன நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு சொல்லுங்க, கண்டிப்பா நான் பண்றேன். ஆஹ் கலிங்கமூர்த்தி வாருங்கள். கலிங்கமூர்த்தி வணக்கம். நல்லா இருக்கீங்களா கலிங்கமூர்த்திமா? ஹாய் அக்கா வாருங்கள். வணக்கம் வணக்கம். அபிஷ் தங்கப்பிள்ள வா சாமி. வணக்கம் சாமி. அக்கா live எப்போ போ போர் அடிக்குது? எப்போ போலயும் போர் அடிக்குதா? அச்சச்சோ, இதுக்கு முன்னாடி ரொம்ப நல்லா போயிட்டு இருந்தது, நான் தான் live கட் பண்ணிட்டேன். ஓகே சாப்பிட்டா சிஸ்டர்? சாப்பிட்டேன் சாமி, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க உறவுகளை. இது அன்பு வாழும் நேரலை. சூப்பர் ராஜாமா. ஆஹ் கிருஷ்ணமூர்த்தி இது என்னது இது? சூப்பர் ஓகே, அதுக்கு பக்கத்துல என்ன டிஇ? ஏன் இப்படி பண்றீங்க? ஆஹ் காதல்னா என்ன தெரியுமா? காதல்னா என்ன தெரியுமா? யாரோ ஒருத்தன் கட்டிக்க போற பொண்ணுக்காக ice cream, costly costly dress, chappal எல்லாம் வாங்கி கொடுத்து ஆஹ் அட்டு பிகரா லட்டு பிகரா மாற்றி வைக்கும் ஒரு அற்புத செயல் காதல் என்பது. சிஎஸ்என்னா நான் உங்க live வருவதற்கு முன்னாடி தினமும் ஒரு நிமிடம் ஃபிளைட் மோட்ல வைத்துதான் வருவேன். அப்படியா? சரி சரி ராஜா, சரி கேஆர்சி தங்கப்பிள்ள. ஓகே, நமது குழுவில் இனி இருக்கும் அனைவருக்கும் குடும்பம் குடும்பமாக இருப்போம், இருக்கி இருக்கின்றோம். தவறாக யாரும் குறுஞ்செய்தி அனுப்ப வேண்டாம். சூப்பர் முருகேசன், நான் செம்ம.
இன்று காதலிக்க நேரமில்லை படம் ஓடிக்கொண்டிருக்கிறது, அனைவரும் பார்த்து மகிழுங்க. அப்படியே காந்தி தங்கம்மா பாருங்க. காந்தி தங்கம்மா உங்க சிரிப்பு அழகு. மிக்க சந்தோஷம், மிக்க சந்தோஷம் கோவிந்தராஜுமா வாருங்க வணக்கம். இரண்டாம் லைவுக்கு வணக்கம் தண்ணி வாங்க சந்திரசேகரனா வணக்கம். சிஎஸ் சகோ வாருங்க, செம காமெடி சொல்லியிருக்காங்க. இறைவனுக்கு அடுத்த இறைவனுக்கு அடுத்த நிலையில் இருக்கிற மனிதர்கள் மகத்தான சக்தி கொண்டவன். மனித மனித மனத்தின் சக்திக்கும் காலமும் கிடையாது, தூரமும் கிடையாது. அது முக்காலத்துக்குரிய குறைந்தது முடிவு எடுக்க முடி கூடியது. சரி சரி சந்திரசேகரன், நாம் லவ் ஃபெயிலியரா அனைவருக்கும் இந்த நேரலை வரவும். நானும் அப்படித்தான் வந்தேன். அப்படியா? ஹாய் விஜய்மா, ஹாய் விஜய், எப்படி இருக்கீங்க விஜய்மா? நல்லா இருக்கீங்களா? ஆ ஓ நீங்க வந்து விஜயா? சரி சரி, சாரி சாரி. ஆ சரிம்மா சரிம்மா. ஏல பங்கு, ஏன் உங்களுக்கு காதல் கத்திரிக்காயெல்லாம் இல்லை என்று சொல்லியிருக்கீங்க? அதானே பழைய அண்ணன் பொண்டிக்கிட்டே இருக்கிறீர்களே அப்படி சொல்லியிருக்கான்னா. Okay, hi baby, how are you? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் செல்வி சகோ, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அக்கா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு டிப்ஸ் கொடுங்கக்கா. அச்சோச்சோ சாரிடி தங்கம், நான் அந்த அளவுக்கு படிக்கலடி தங்க பிள்ளை. தினமுமே ஒரு நாளைக்கு காலையில் மூணு மணிக்கு எழுந்திரிச்சு படிடி தங்க பிள்ளை. பிரபஞ்சத்திட்ட கேளுங்க, கண்டிப்பாக பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து நல்லது செய்யும். சரியா சாமி? பிரபஞ்சம் என்றால் மூணு மணிக்கு எழும்பி நீங்கள் படிக்கிறது பிரபஞ்சத்திட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். ஓ அந்த மாதிரி சிஸ்டம்ல இருக்கும் இருக்காப்பா? ஆமா நான் இருக்கும் போல இருக்கு, எனக்கு இன்னைக்கு தான் தெரியுது அது. இனிய இரவு வணக்கம் தங்கப்பிள்ளை, நலமா சாப்பிட்டீங்க? வாங்க உதய தங்கம்மண்ணா வணக்கம். சாப்பிட்டுட்டேன் நீங்க சாப்பிட்டீங்களா? எங்கண்ணே இவ்வளோ நேரம் காணோம், எங்கனே போனேன்? எத்தனை காதல் நமக்கு வந்தாலும் அம்மாவின் காதல் மிகவும் புனிதமான. சூப்பர் முருகேசனா செம்ம. பதினேழாம் லைக் போட்டுக்கிட்டேன் சிஸ்டர். மிக்க சந்தோஷம் சுருதி குமார்மா. உதயமணி சகோ இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க. அனைத்து உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கம் உதய தங்கமணி சொல்லியிருக்காங்க. காதலனா காதலனாக இருக்கும் போது காதலனாக இருக்கும் போது முத்தே மணியே, கணவனாக மாறிய பிறகு பேயே பிசாசே. உதயாமணி சகோ தமிழம்மா வணக்கம் சொல்லியிருக்காங்க. என்னம்மா இடையில live கட் பண்ணிட்டு? ஆமா ஆமா ரவி அண்ணா. ஆஹ் முருகன் சகோ, முத்து சகோ, உதயா ஆஹ் அப்படின்னு உதயா தங்கம்னு கூப்பிட்டுருக்காங்க. உதயா இந்திரா.